Lanjam Thavir Nenjam Nimir இன்றைய சிறப்பு செய்தி அறிக்கை. தமிழக ஆறுகளில் கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ந்து மணற்கொள்ளை நடைபெற்றுள்ளது. இப்போதும் தொடர்கிறது. இந்த மணற்கொள்ளை தமிழ்நாட்டின் இயற்கை வேளாண்மை, சுற்றுச்சூழல், சமூகம், பொருளியல் ஆகியவற்றின் மீது கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மடுவறுத்து பால் குடிக்கும் மாநில அரசு இதை பற்றி ஒருபோதும் கவலைப்படவில்லை. தனியாருக்கு குத்தகை விட்டதால் வரைமுறையின்றி மணல் அள்ளியதாக குற்றச்சாட்டுகள் வந்த நிலையில் 2001ஆம் ஆண்டில் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அரசு பொதுப்பணித்துறை மூலமே மணல் அள்ளி விற்கும் முறையை கொண்டு வந்தது. அதிலும் தனியார் பொக்லைன் சரக்கு வாகனங்களே வாடகைக்கு பயன்படுத்தப்பட்டன. இம்முறையில் ஒரே நாளில் ஓரிடத்தில் பொதுப்பணித்துறை கணக்குப்படி 500 லாரிகள் மணல் அள்ளியதாக கொண்டால் கணக்கின்றி கள்ளத்தனமாக ஒரே நாளில் பல்லாயிரம் லாரிகள் அள்ளி கொள்ளையடித்து அரசு அதிகாரிகள், உள்ளூர் ஆளுங்கட்சியினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என தங்கள் பையை நிரப்பிக் கொண்டனர். அதே போக்கு திமுக ஆட்சியில் இன்றும் நீடிக்கிறது. மணற்கொள்ளையை எதிர்ப்போர் மீது பொய் வழக்கு பதிவது, சிக்கினால் லாரியை ஏற்று கொல்லுவது ஆகிய கொடிய நடைமுறைகள் தமிழ்நாட்டில் உள்ளன. ஆற்றங்கரைகளில் கண்ட இடங்களிலெல்லாம் மணல் அள்ளுவதற்காக வண்டிகளை இறக்கி தடம் போட்டு கரைகளை கரைத்ததால் மழை காலத்தில் தாமிரபரணி ஆறு கரை மீறி ஊருக்குள்ளும் வயல்வெளிகளுக்குள்ளும் பொங்கி பாய்ந்து பேரழிவை ஏற்படுத்தியதை திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏற்கனவே 2022 ஜனவரியிலும் மீண்டும் 2023 டிசம்பரிலும் கண்டோம். முன்பெல்லாம் மாலை பொழுதில் சிறார்களும் இளைஞர்களும் விளையாடும் இடமாக ஆற்று மணல்வெளி இருந்தது. வேநீர் காலத்தில் புழுக்கமான இரவு நேரங்களில் மக்கள் ஆற்று மணற்பரப்பில் சென்றமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதும் அங்கேயே தூங்கிவிட்டு வருவதும் ஒரு மனமகிழ்வு செயல்களாகவே இருந்தன. ஆற்று மணல் என்பது ஆலைகளில் உருவாக்கப்படுவது இல்லை. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் காற்றாலும் மழையாலும் வெயிலாலும் குளிராலும் அரித்து நனைந்து ஒட்டி உருண்டு உதிர்ந்து வெடித்து பொடித்து உருவானதேயாகும். ஆற்றிலும் ஓடையிலும் மணலை துடைத்து அள்ளியதால் ஊற்றும் இல்லை, நீரும் இல்லை. மணல் கொள்ளையால் 2018ஆம் ஆண்டு காவிரியில் முக்கொம்பு அணையில் 2 கண்மாய்கள் உடைந்து விழுந்தன. அதே காலத்தில் கொள்ளிடமாற்று பாலமும் இடிந்து விழுந்தது. இவை இரண்டும் ஆற்று மணற் கொள்ளையால் உடைந்து விழுந்தன என்கின்ற உண்மையை திராவிட மாடல் அரசு ஒப்புக்கொள்ளாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகளில் 4 லட்சம் யூனிட் மணல் அள்ளப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை தெரிவித்துள்ள நிலையில் உண்மையிலேயே 27,70,000 யூனிட் மணல் அள்ளப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. மணல் விற்பனையால் அரசுக்கு 36 கோடியே 45 லட்சம் ரூபாய் மட்டுமே வருவாய் கிடைத்துள்ளதாகவும் 4730 கோடி ரூபாய் அளவுக்கு கூடுதலாக மணல் அள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறி பண மோசடி வழக்கு பதிவு செய்தது. இது தொடர்பாக நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி வேலூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பியது. இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டது. அதில் மாவட்ட ஆட்சியர்களை விசாரிக்கும் அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இல்லை என்று வாதிட்டது. இந்த வழக்கில் 2023 நவம்பரில் அமலாக்கத்துறையின் சம்மனுக்கு இடைக்கால தடை விதித்தது உயர்நீதிமன்றம். இதை எதிர்த்து அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. மேல்முறையீட்டை விசாரித்த உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடையை பிப்ரவரி மாதத்தில் நீக்கியது. அத்துடன் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு ஆஜராகும்படி மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை சீராய்வு செய்ய கோரி தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதேபோல் தேர்தல் பணிகள் இருப்பதால் மாவட்ட ஆட்சியாளர்களால் ஆஜராக முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் பேலா திரிவேதி, பங்கஜ் மித்தல் ஆகியோர் அடங்கிய அமர்வில் ஏப்ரல் 2ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை முன் மாவட்ட ஆட்சியர்கள் ஆஜராகாதது நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் அவர்கள் மதிக்காததையே காட்டுவதாக கூறி நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். தேர்தல் பணி முடிந்ததும் ஏப்ரல் 25ஆம் தேதி ஆஜராகும்படி உத்தரவிட்டதுடன் ஆஜராகாவிட்டால் கடும் சிக்கலுக்கு உள்ளாக நேரிடும் என்று எச்சரித்தனர். இந்த வழக்கின் உத்தரவை பின்பற்றியதை மே 6ஆம் தேதி தெரிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். தங்களுக்கு மணிகட்ட யாரால் முடியும் என்று கூறி திமிருடன் சுற்றித் திரிந்த திருட்டு பூனைகளுக்கு மணிகட்டி சட்டத்தின் முன் நிற்க உத்தரவிட்ட உச்சநீதிமன்றத்தின் செயல் பாராட்டுக்குரியது என்கிறார் திருவாளர் தமிழர். இந்த மணற்கொள்ளையில் தொடர்புள்ள, இதனால் கொள்ளை லாபமடைந்த ஆளுங்கட்சியினர், அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள், அமைச்சர்கள், அதற்கு மேல் இருப்பவர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிப்பது இனி வருவோருக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதே மக்களின் விருப்பமாகும். இந்த சிறப்பு செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.